Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து ஊரில் இருந்து எனக்கு பிள்ளை பிறவுக்கு அம்மாக்கள் ரெண்டு புக்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க பார்சல். அதைத்தான் இன்றைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அம்மாக்கள் அனுப்பின ரெண்டு பார்சலுமே வந்து யூபிஎஸ் மூலம்தான் வந்தது.
உடுப்புகள் இருக்குது, பகோடா, இது புழுக்கொடியல்மா சொன்னேன் அன்றைக்கு அப்பாட்ட. அப்போ அப்பா புழுக்கொடியல்மா அனுப்பியிருக்கிறார். உடுப்புகள் எல்லாம் இருக்குது. அந்த உடுப்புகள் எல்லாத்தையும் வெளியால் எடுத்து வச்சுட்டு பிறகு காட்டுறேன். எல்லாம் உடுப்புகள்லாம் கூடுதலாக இருக்குது. மகனுக்கு அம்மாக்கள் இருக்கிறது யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணத்தில் இதாக இருக்கிற சாமானை யாழ்ப்பாணத்தில் அம்மாக்கள்கிட்ட சொன்னான். அத்தை இருக்கிறது வந்து கொழும்புல. அத்தைகிட்ட வந்து கொழும்புல என்னென்ன சாமான் இதோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சாமான் எடுத்தேன் நான். மகனுக்கு இலங்கை சாமான் கொடுக்கணுன்றதுக்காக சில சாமான்கள் சொன்னேன் நான். இலங்கை இந்த ஸ்பொஞ்ச் கேக் தான் அனுப்பியிருக்கிறாங்க. பொடியல்மா வந்து ஒரு கிலோ அனுப்பியிருக்கிறாங்க. நான் வந்து அத்தட்டை தான் பெட்டி சர்ஜரி சொன்னேன் நான் கொழும்புல. அவள் அது கிடைக்கலன்ட்டுட்டு சமோசா ஆச்சி வாங்கினவ. சரி, அவள் சமோசா ஆச்சி வாங்கிட்டான்னு திரும்பி யாழ்ப்பாணத்துக்கு அடித்து அம்மாக்கள்கிட்ட சொன்னேன் பெட்டி சச்சி வாங்கி அனுப்புங்கண்டு. அவங்களும் வாங்கி அனுப்பியிருக்கிறேன் பெட்டி சச்சி. மற்றது இது எனக்கு பிடிச்சது நைஸ். யாரெல்லாம் இந்த நைஸ் சாப்பிட்றீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றது மிக்சர். ஒடியலுக்கு நான் சொன்னேன் நான், ஏன்டா இங்கே வந்து ஒடியல் விலை கூட, ஒடியலுக்கு சொன்னேன் நான், ஒடியல் வாங்கி அனுப்பியிருக்காங்க. அங்கே பொப்பிட்டுன்ற ஒரு சாக்லேட் இருக்குது, அது சாப்பிட்ற மாதிரி இருக்குன்ட்டுட்டு நான் ஆசைப்பட்டு அது கேட்டேன் நான். அப்பா வந்து அதுக்கு பதிலாக இதை வாங்கி அனுப்பியிருக்கிறார். அப்படி ஒரு கோர்வையாக. இது வீட்டை கடையில் இருக்கிற எல்லா டொஃபிகள்லையும் வந்து மிக்ஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. நான் இந்த மயில் ஏரியன்னு இந்த டொஃபிக்கு மட்டும்தான் சொன்னேன் நான், இதுவும் எனக்கு விருப்பம். மற்றது இந்த சாக்லேட்டுகள் அது எல்லாத்தையும் சும்மா ஒன்று ஒன்று அனுப்புங்க, மகனை சும்மா டேஸ்ட் பண்ணண்டு. அவங்க ஒரு போத்தல் ஃபுல்லாக அனுப்பியிருக்கணும். இது வந்து மாசி கருவாடு. மாசிக்கு சொன்னேன் நான், மாசி கருவாடு அனுப்பியிருக்கிறாங்க.
இது வந்து கஜு. ஊரில் வந்து மரத்தில் ஆஞ்சி இந்த கையால் தட்டி எடுக்கிற கஜு. இது வந்து மிஷின்களில் ஒன்றும் செய்கிற இல்லை, இதனால் ருசியாக இருக்கும். இது என்னென்னு தெரியல, நீ ஃபோன் அடித்து கேட்டால் தான் தெரியும். நினைக்கிறேன் ஊறுகாயாக இருக்கணுமெண்டு ஊறுகாய்க்கு சொன்னேன் நான். ஊறுகாய் முடிஞ்சு நான் ஊருக்கு போயிட்டு வரக்குள்ளே கொண்டு வந்து நான் அதுக்கு பிறகு கொண்டு வந்த ஊறுகாய் முடிஞ்சு ஊறுகாய் கேட்டிருந்தேன் நான். ஊறுகாய் ஒரு போத்தல் வந்திருக்கு. இது நெஸ்டமோட்டுன்னு நினைக்கிறேன், அம்மாக்கெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஒடியல் மூன்று கிலோ கிட்ட அனுப்பியிருக்கிறேன். இது சத்துமா, சத்துமா கேட்கையில் நாம் பிரித்து அனுப்பியிருக்கிற சத்துமாவும். மகன் வந்து வயிற்றில் இருக்கிற நேரம் சத்துமா அனுப்பியிருந்தவ. இந்த முறை சொல்லையில், ஆனால் சத்துமா அனுப்பியிருக்கிறாங்க. குறுக்காப்புளி, குறுக்காப்புளியும் குறையத்தான் கொடுக்க சொன்னேன். ஏன்னா நான் கொண்டு வந்த குறுக்காப்புளிகளெல்லாம் ஃப்ரீசரில் அப்படியே இருக்குது. குறையத்தான் கொடுக்க சொன்னேன் நான். கால் கிலோ மாதிரி, ஆனால் அவங்க கூட தான் கொடுத்துருக்குறாங்க. சரக்கு தூள் கொடுத்து விட சொன்னேன் நான். சரக்கு தூள் கொடுத்துருக்குறாங்க. அரை கிலோ தூள் கொடுக்க சொன்னேன்னா ஆனால் அது கூட மாதிரி தான் கிடக்கு. இதுக்குள்ள பாறை கருவாடு, இதுவும் பாறை கருவாடு தான், ரெண்டு பேக்கில் இருக்குது. இது வந்து நெத்திலி கருவாடு, இது கீரி கருவாடு. இவ்வளோ வந்து அம்மாக்கள் அனுப்பினதில் ஒரு பெட்டிக்குள்ளே இருந்த சாமான்கள். மற்ற பெட்டி வந்து ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு பார்ப்போம். ஒடியல், ஒடியல் பேக் வந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்கு. மற்ற பாறைக்கருவாடு, மாசி, கீரி கருவாடு, நெத்திலி கருவாடு, ஊறுகாய், டொஃபி, சரக்குத்தூள், கஜு, இதெல்லாம் ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள், உடுப்புகள், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பாக்ஸுக்குள்ளே உள்ள சாமான். மற்ற பாக்ஸை ஓப்பன் பண்ணது பிறகு பார்ப்போம். இப்போ வாங்க மற்ற பெட்டியையும் ஓப்பன் பண்ணுவோம்.
அம்மாக்கள் அனுப்பினது வந்து முப்பத்தி மூன்று கிலோ சாமான். ஒரு பாக்ஸில் வந்து பத்தொன்பது கிலோ இருந்தது, மற்ற பாக்ஸில் பதினாலு கிலோ இருந்தது. நீங்கள் எப்பயுமே பார்சல் அனுப்புகிற நேரம் என்னென்ன சாமான் அனுப்பலாம்னு முதல்ல போய் விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு சாமான்களை வாங்குங்க. என்ன காரணம்னா யூபிஎஸ்சில் வந்து அந்த பிள்ளை பிறந்தால் குளிக்கிறதுக்கு வந்து அங்கே ஊரில் வந்து பச்சையாக குளத்தண்ணியை வச்சு கொடுக்குறது. அப்போ இங்கே அது பச்சையாக அனுப்பிடலான்றதுக்காக அவங்க அந்த இலை குலைகள் எல்லாத்தையும் காய வச்சு அனுப்புறதுக்கு பேக் பண்ணினவங்க. அது கடைசியில் அனுப்பிடலான்னு சொல்லிட்டினோம். அதே மாதிரி நான் வந்து வேப்பம்பூ வடகம் கேட்டேன் நான் அம்மாட்ட. அப்போ வேப்பம்பூ வடகமும் அம்மா வீட்டையே செய்து காய வச்சுருந்தவ வேப்பம்பூ வடகமும் அனுப்பிடலாண்டவே. அதே மாதிரி மோர் மிளகாயும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நெல்லிக்காய் வத்தலும் வீட்டில் இருந்து காய போட்டவேல் அதுவும் அனுப்புறதுக்கு அதுவும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்படி சில பொருட்கள் வந்து அலவுட் இல்லை, ரிட்டன் வரும்னு சொல்லி. அதால் நீங்கள் சாமான்களை செய்கிறதுக்கு முதல் கேட்டுட்டு அதுக்கு பிறகு சாமான்களை செய்து அனுப்புங்க. எனக்கு வந்து முதல் பிள்ளை பிறவுக்கு வந்து அம்மாக்கள் அந்த இலகுலை வந்து காய வச்சு அனுப்பினவங்க, அது வந்தது. ஆனால் இந்த முறை அனுப்பலான்னு சொல்லிட்டேன் நான். அம்மாவுக்கு வந்து சரியான கவலை, குளத்தண்ணிக்கு குலையும் கொடுக்கையில் மற்ற ஆசைப்பட்டு மோர் மிளகா வடகமெல்லாம் கேட்டேன் நான். வீட்டில் வேலை பண்ணிட்டு செய்தும் அனுப்ப போயிட்டு வந்து யூபிஎஸ்சிலேருந்து வந்த ரெண்டு பாக்ஸ்லேயும் ஒரு பாக்ஸுக்கு வந்து காசு கட்ட வேண்டி வந்தது. மற்ற பாக்ஸுக்கு வந்து காசு கட்டையில். ஒரு பாக்ஸுக்கு வந்து நாற்பத்தி ஆறு டாலர்ஸ் கட்டினாங்க இங்கே. அங்கே அவங்க ரெண்டு பாக்ஸுக்குமே வந்து எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கிட்ட இலங்கை காசில் கட்டி தான் அனுப்பினவையில்.
இப்போ வாங்க இந்த பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணோம். இது வந்து அங்கே சாக்லேட் கேட்டிருந்தேன் நான் மகனுக்கு கொடுக்குறதுக்காக. முதல் உடைச்ச பாக்ஸை எல்லாத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா மேசையில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதால் அது எல்லாத்தையும் காட்டிட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டேன். இது இப்போ மற்ற பாக்ஸை உடைக்கணும், என்ற இடம் இல்லாததால். இது மிளகாத்தூள், மிளகாத்தூள் உடையாமல் வந்திருக்கு. மிளகாத்தூளை தான் பயந்து கொண்டிருக்கேன் நான், உடையுதோ தெரியாண்டு. இது வந்து அரிசிமா அம்மா எங்கள் கையால் கழுவி காய வச்சு வறுத்து அனுப்பியிருக்கிறா திருச்சி மிஷினில் கொடுத்து. அது வந்து ஒரு ருசி தான், நாங்கள் கடையில் வாங்குகிற மாவை விட வீட்டில் செய்கிறது. மாவையும் மிளகாத்தூளும் தான் பயந்த நான், இதுக்குள்ளே உடைஞ்சி வருவதோ என்னவோ தெரியலண்டு உடையாமல் வந்துட்டு. இதுவும் ஒரு நெஸ்டமோட் பேக்கெட் தான். ஒரு பேக்கை போட்டிருக்காங்க, இது நல்ல வேலை செஞ்சுருக்குறாங்க சாமான் போடுறாக்க. இது வந்து இந்த நிலத்துக்கு விதிக்கிறது துண்டு வந்து தங்கச்சி பின்னி அனுப்பியிருக்கிறா போல், பூல் நூலில் இது அவவே பின்னினது. மற்ற உடுப்புகள் இருக்கு, உடுப்புகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டுறேன். இதுக்குள்ளே கூடுதலாக வந்தது முழுக்க உடுப்பு தான்.
இது ஒரு சாக்லேட். மற்றது நான் பயத்தம் போல கேட்டேன் நான், அது ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த பொட்டிக்குள்ள வந்தது. முப்பத்தி மூன்று கிலோ சாமானும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து அப்பா அருணா கொடி கொடுத்து விட்டுண்டவர், அதான் இருக்கணும். இதுவும் அதுக்குள்ளான் கிடந்தது. வடிவா ஓப்பன் பண்ணிட்டு காட்டு. இதுவும் வந்திருந்ததோட இது அருணா கொடி. இந்த பாக்ஸுக்குள்ளே கூடுதலாக இருந்தது எல்லாருக்கும் உடுப்பு இருந்தது. மற்றது இவ்வளவு சாமானம் தான் இதுக்குள்ளே இருந்தது. ஒரு மாதிரி பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணியாச்சு.
ஃபஸ்ட் பேபிக்கு வந்து நான் பால் ரொட்டி விரும்பி கேட்டேன் நான். அப்போ ஊரில் இருந்து ஒரு ஆட்கள் வந்திருந்தவங்க, அவங்கள்ட்ட கொடுத்து விட்டுருந்தவங்க அம்மா. இந்த செகண்ட் பேபிக்கு வந்து பைத்தம்பலாயிரம் சாப்பிடணும் போல இருந்தது அம்மாட கையால். அப்போ அதை சொல்ல அனுப்பி விட்டுருந்தவங்க பயந்து கொண்டு இருந்தாங்க, பழுதா போயிருமோ என்ன தெரியாண்டு. ஆனால் அது பழுதா போகையில் நல்லா தான் இருந்தது. இங்கே வந்தும் ரெண்டு கிழமைக்கு மீறவே நல்லா தான் இருந்தது. ஒரு மாதிரியாக பிள்ளை பிறகுக்கு வந்த சாமான்கள் எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. அம்மா வீட்டிலேருந்து சாமான் வந்தாலே அது ஒரு ஸ்பெஷல் தான். யாருக்கெல்லாம் இப்படி பார்சல் அனுப்பி ஓப்பன் பண்ணுறதை பிடிக்குமான்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.